ஸோ நான் இந்த ஃபீல்டில் உள்ளே வரப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு திங்க் பண்ணது என்னென்னா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட மைண்ட் செட்டாக இருந்தது. பட் நான் ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ண கிளைண்ட்டே வந்து எந்த கேட்டகரியிலையுமே வரல. கோலுக்கும் ரியலிஸ்டிக்காக அவங்ககிட்ட இருக்க இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கும். பட் அதுக்காக அவங்கள வந்து கனவு காணாதீங்க, உங்களுக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே நம்ம போட்ட பிளான் கரெக்டாக போயிடுச்சு அப்படின்னா நம்ம கோல் அச்சீவ் பண்ணிடுவோம்.
கண்டிப்பா.
நடக்கலைன்னா அது நமக்கு சில விஷயங்கள்லாம் நம்ம கண்ட்ரோல் இல்லை. கேஷ் ஃப்ளோ அனாலிசிஸில் ஆரம்பித்து பில் ரைட்டிங் சர்வீசஸ் வரைக்கும் ஏன் இம்பார்ட்டன்ட், ஏன் பண்ணணும், எப்படி பண்ணணும், ஜஸ்ட் லைக் தட்னு இல்லாமல் ப்ராக்டிக்கலாக கேஸ் ஸ்டடீஸ் வச்சு எக்ஸ்பர்ட்ஸை வச்சு கிளாஸஸ் எடுக்கிறாங்க.
ம். ஓகே. ம். ஓகே. வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், உங்க கூட ஒரு டென் கொஸ்டின் ஷோல இருந்து இந்த வீடியோ ஜேர்னி ஆரம்பிச்சேன் சார். நிறைய எபிசோட்ஸ் பண்ணிட்டோம். நீங்க வந்து Qpfp அப்படின்னு உங்களை சொல்லிக்கிறீங்க சார். நான் சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானர் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். இந்த Qpfp அப்படிங்கிறது என்னன்னு உங்ககிட்ட கேட்கணும்னு எனக்கு தோணுச்சு.
ஓகே,
இன்னொன்னு, ஒரு நிதி ஆலோசனைங்கிறது ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஸோ ஃபஸ்ட்டு நான் ரெண்டாவது கேள்வியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
Okay sir.
ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங் ஏன் அவசியம் அப்படின்னா, நிறைய ஆஸ்பிரேஷன்ஸ், ட்ரீம்ஸ் ஒரு குடும்பத்துக்கு இருக்கும்.
ம்.
அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு எப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
ம்.
நான் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்துக்கு நம்ம போய் உட்காந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங்க்கு அவங்க என்னென்னலாம் ட்ரீம்ஸ் இருக்குன்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ட்ரீம்ஸ் எடுத்து சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
பட் ரியலிஸ்டிக்காக எல்லாத்துக்கும் கனவு அது, பட் ரியலிஸ்டிக்னு ஒன்று இருக்குது. ரியலிஸ்டிக்காக நம்ம வந்து உட்காந்து ஒர்க் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து பன்னெண்டு கோல்ஸையும் நான் அச்சீவ் பண்ணுறதுக்கு என்கிட்ட என்னோட ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணாது.
ம்.
அப்போது இங்கே தான் நமக்கு அந்த சேலஞ்சஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் ஆகும். அப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ப்ரியாரிட்டி பேஸில் நம்ம ஒர்க் பண்ணலாம்.
ம்.
எந்த கோல் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், எது எனக்கு இம்பார்ட்டன்ட், எது எனக்கு சரி கொஞ்சம் தள்ளி போடலாம், போஸ்ட்பான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ப்ரியாரிட்டிஸ் நம்ம செட் பண்ணுறப்போ மேஜராக இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட படிப்பு, அவங்களோட கல்யாணம், இது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி.
ம்.
ரெண்டாவது வீடு வாங்குறது, ரிட்டையர்மெண்ட், இதெல்லாம் தான் வந்து நமக்கு ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் வர்றது. அப்போ இந்த ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் இருக்கிற கான்ட்ரிபியூஷன்ஸை நம்ம கிட்ட இருந்து எப்படி நம்ம எடுக்கலாம்? இதுலேயுமே என்ன ஒரு சேலஞ்சஸ் வரும்னா, கோலுக்கும் ரியலிஸ்டிக்காக அவங்ககிட்ட இருக்க இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கும். பட் அதுக்காக அவங்கள வந்து கனவு காணாதீங்க, உங்களுக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்ல முடியாது. ஆஸ் அ ஃபினான்ஷியல் பிளானராக அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதான்.
ம்.
So start with small amounts. என்ன எங்கிட்ட இருக்கோ அதை ஸ்ப்ளிட் பண்ணி ஒவ்வொரு கோலுக்கும் தகுந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம அலோகேட் பண்ணி கொண்டு போவோம். அண்ட் ரெகுலராக நம்ம வந்து இந்த ஃபினான்ஷியல் பிளானிங்கை ரிவ்யூ பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, அந்த கோலை நோக்கி யூஸ்ஃபுல்லாக வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற கான்செப்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக லைக் பண்ணுவேன். நம்ம எதை அதிகமாக சிந்திக்கிறோமோ அதை நோக்கி தான் நம்ம ஈர்க்கப்படுவோம். கரெக்டாக?
ம். கரெக்ட் கரெக்ட்.
இதுதான் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனோட பிரின்சிபல்ஸ்.
ம்.
ஸோ நீங்கள் ஒரு ஃபினான்ஷியல் பிளான் கிரியேட் பண்ணையில் அதிகமாக நீங்கள் அந்த கோல்ஸை பற்றியே சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. என்னோட பையனோட படிப்புக்கு ரெண்டு கோடி ரூபா தேவை, அதை நான் எப்படி அச்சீவ் பண்ணணும், ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா மைண்டை ட்ரிகர் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம்.
அப்போது எக்ஸ்ட்ராவாக ஒரு பணம் கிடைக்குது அப்படின்னா நான் அதை கரெக்டான வழியில் முதலீடு பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பாத் இருக்குது.
ம்.
என்னோட பையனோட படிப்புக்கு நான் இதை பண்ணலாம், இல்லை கல்யாணத்துக்கு நான் எடுத்து வைக்கலாம். ஸோ கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஐடியாலஜிஸ் கொடுக்கும். இந்த ஃபினான்ஷியல் பிளானிங்கை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சர் கோல்ஸை மட்டும் நம்ம வந்து கன்சிடரேஷன் எடுக்கிறது இல்லை.
ம்.
இப்போ நான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா கூகுள் மேப் நான் போடுறேன்.
ம்.
அந்த கூகுள் மேப்பில் நான் எங்கே போகணுங்கிறத நான் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன்.
ம்.
பட் எங்கே நிற்கிறேங்கிறது தெரிஞ்சாதானே நான் எங்கே போகிறக்கான ரூட் நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
கண்டிப்பா.
அப்போது ப்ரெசன்ட் லைஃப்பில் என்னோட ஃபினான்ஷியல்ஸ் எப்படி இருக்கு, அது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, எனக்கு ரூட்டு தெரிஞ்சிருச்சு, ரெண்டு மூணு ரூட் காமிக்குது கூகுள் மேப்பில். பட் எந்த ரூட்டில் போனால் என்னால் ஈஸியாக போக முடியும், எந்த ரூட்டில் வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் வந்து அந்த மேப்பில் காமிக்கும்.
ஆமா.
அதே மாதிரி தான் உங்களோட ஃபினான்ஷியல் பிளான் வந்து நீங்கள் எங்கே நிற்கிறீங்க, எந்த வழியாக போனால் உங்களால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும், இதுக்கான பேக்கப் சிஸ்டம்ஸ் நம்ம என்ன எடுக்கணும்.
ம்.
என்னோட கோல்ஸ் எல்லாமே வந்து லாங் டைம் பேசிஸில் இருக்கும். பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ இல்லை, எல்லாமே ஒரு லாங் டைம் பேசிஸில் இருக்கும். பட் ப்ரெசென்ட்டில் அன்சர்டனிட்டிஸ் நிறைய எனக்கு இருக்குது. எதிர்பாராம கோவிட் எடுத்துக்கோங்க.
ஆமா.
கோவிட் யாருமே எதிர்பார்த்ததில்லை.
கண்டிப்பா.
ஆனால் என்னோட கிளைண்ட்ஸுக்கு நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன், எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒன்று கிரியேட் பண்ணுங்க கிரியேட் பண்ணுங்கன்னு. சர்ப்ரைசிங்லி என்ன ஒரு கா ஒரு கால் வந்து ஒரு ஒரு பெரிய எம்என்சியில் வேலை பார்க்குற ஒருத்தர் எனக்கு கால் பண்ணி சொன்னார், சார் எனக்கு இது ஆக்சுவலாக வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறதுக்கான இம்பார்ட்டனே என்னங்கிறது இன்னைக்கு தான் தெரிஞ்சுது.
<laughs>
இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஃபியூச்சரில் நடந்ததுன்னா என்கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்தா அட்லீஸ்ட் அந்த மைண்ட் செட் நான் கிரியேட் பண்ணி இன்னைக்கு ஒரு நாலஞ்சு லட்ச ரூபா நான் சேர்த்து வச்சிருக்கேன் இதுக்காக, இந்த பர்பஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பர்.
ஸோ இந்த இதெல்லாமே நான் வந்து ஒரு பேக்கப் பிளானாக தான் நான் கிரியேட் பண்ணுறோம்.
ம்.
எல்லாமே நம்ம போட்ட பிளான் கரெக்டாக போயிடுச்சு அப்படின்னா நம்ம கோல் அச்சீவ் பண்ணிடுவோம்.
கண்டிப்பா.
நடக்கலைன்னா அது நமக்கு சில விஷயங்கள்லாம் நம்ம கண்ட்ரோல் இல்லை.
ம்.
அந்த அன்கண்ட்ரோல்டு ஏரியாஸ் எல்லாம் எதுவோ அதுக்கு நான் ரெடியாக இருந்தேன் அப்படின்னா நான் அந்த இடத்துல ஒரு பெரிய ஷாக்கிங்கே எனக்கு வராது.
ம்.
ஸோ என்டையர் ஃபினான்ஷியல் பிளானிங்கே எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்க்ராட்சில் இருந்து டெவலப் பண்ணி நான் எங்கே நிற்கிறேன், என்னோட ஃபினான்ஷியல்ஸ் என்ன அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுலேருந்து என்ன பேக்கப் சிஸ்டம் நான் கிரியேட் பண்ணுறங்கிறதுலேருந்து என்னோட ஃபியூச்சருக்கான கோல்ஸை நான் அச்சீவ் பண்ணுறதுக்கான ரோட் மேப் எது அதெல்லாம் நான் பண்ணலாம். இதில் ரிஸ்க் பிளானிங்கும் எடுத்துருவோம் நம்ம. உங்களோட ரிஸ்க் என்ன இருக்குது, நீங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்ஸ் எப்படி இருக்குது, நீங்கள் ரிஸ்க்கை எவ்வளோ நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணுவீங்க, அப்போ உங்களுக்கான ப்ராடக்ட் எது, இது எல்லாமே ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சாக அந்த ஃபினான்ஷியல் பிளானிங்ல நம்ம கொண்டு வந்துடுவோம்.
ம்.
ஸோ ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ஸ் நம்ம கையில் இருந்தது அப்படின்னா அது ஒரு பிக் ஐ ஓப்பனராக நமக்கு இருக்கும். ஈஸியாக நம்மளால் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இன்சூரன்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிங் சிஸ்டமாக அது இருக்கும் நமக்கு.
Super sir.
So coming to your first question அப்படின்னா Qpfp தான் என்னன்னு கேட்டீங்க. Qpfp அப்படின்னா குவாலிஃபைடு பர்சனல் ஃபினான்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ்.
இப்போது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்னா mutual fund distributors, ஒரு இன்சூரன்ஸ்னா இன்சூரன்ஸ் கன்சல்டன்ட்ஸ், ஃபினான்ஷியல் பிளானர்ஸ் இதெல்லாம் இருக்காங்க. பட் இந்த டைட்டில் என்ன ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா பர்சனல் ஃபினான்ஸ் அப்படிங்கிறது. பர்சனல் ஃபினான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபரோட அவங்களோட நிதி எல்லாமே வந்து உள்ளே கொண்டு வரதான்.
ம்.
ஈவன் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், டேக்ஸ் பிளானிங்காக இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பிளானிங்காக இருக்கட்டும், ரிட்டையர்மெண்ட் பிளானிங்காக இருக்கட்டும், எல்லாமே லைக் சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி தான் இது வந்து இந்தியன் வெர்ஷன்.
ஓகே.
ஸோ இது வந்து மும்பையில் நெட்வொர்க் எஃப்பி அப்படிங்கிற ஒரு பெரிய ஆர்கனைசேஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுற ஒரு கோர்சஸ்.
Okay sir.
இந்த கோர்சஸில் வந்து சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர் கோர்ஸ் நான் எடுக்கையில் எனக்கு நிறைய தியரட்டிக்கலாக நிறைய ஐடியாஸ் வந்து ஜென்ரேட் ஆச்சு.
Okay sir.
ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங்னா என்னென்னலாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு.
ம்.
பட் ப்ராக்டிக்கலாக நான் போய் பார்க்குறப்போ எனக்கு அந்த ஃபினான்ஷியல் பிளானிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுல நிறைய ப்ராப்ளம்ஸ் நான் வந்து ஃபேஸ் பண்ணேன்.
ஓகே.
சாரி, சேலஞ்சஸ்ன்னு சொல்லலாம். அந்த சேலஞ்சஸை நான் ஃபேஸ் பண்ணேன். அந்த சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நான் ஏதாவது ஒரு இது பண்ணலாம் அப்படிங்கிறப்போ எனக்கு நெட்வொர்க் எஃபியோட டைஅப் வந்து கிடச்சிது.
ஓகே.
ஸோ அவங்க இது வரைக்கும் கிட்டத்தட்ட ப பதினோரு பேட்ச் பக்கம் வீக்கெண்ட் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க எவரி சிக்ஸ் மந்த்ஸ். இது ஒரு டூ மந்த்ஸ் கோர்ஸ் பக்கம் வரும்.
சரி சார்.
ஸோ பர்சனல் ஃபினான்ஸில் என்னென்னலாம் ஃபாலோ ஆகும், கேஷ் ஃப்ளோ அனாலிசிஸில் ஆரம்பித்து பில் ரைட்டிங் சர்வீசஸ் வரைக்கும் ஏன் இம்பார்ட்டண்ட், ஏன் பண்ணணும், எப்படி பண்ணணும், ஜஸ்ட் லைக் தட்னு இல்லாமல் ப்ராக்டிக்கலாக கேஸ் ஸ்டடீஸ் வச்சு எக்ஸ்பர்ட்ஸை வச்சு கிளாஸஸ் எடுக்கிறாங்க.
ம். ஓகே. ம். ஓகே.
ஸோ இது முடிவில் ஒரு பெரிய எக்ஸாம் ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த எக்ஸாமில் குவாலிஃபைடு ஆகிறவங்க மட்டும்தான் வந்து Qpfp. So இந்த Qpfp title நான் பாஸ் பண்ணிட்டேன்னா மட்டுமே எனக்கு வந்துருமான்னு கிடையாது. கண்டினியூஸ் லேர்னிங் ப்ராசஸ் அவங்களோட நான் போயிட்டுருக்கேன்.
ஓகே.
ஸோ ரெகுலராக மார்க்கெட் அப்டேட்ஸ் ஆகட்டும், இல்லை ஒரு பர்சனல் ஃபினான்ஸில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஸோ எனக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாமே கிளியர் கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய கோச்சஸ் இருக்காங்க அங்கே. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான அட்வைசர்ஸ் அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
ம்.
ஸோ இது பண்ணுற மூலிமா ப்ராக்டிக்கலாக என்னால் ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங்கை வந்து நான் எடுத்து பண்ணுறதுக்கு நிறைய எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது.
Okay sir. இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு கூட நேயர்களுக்கு பல கேள்விகள் இப்போ எழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னடா அது Qpfpன்னு புதுசாக சொல்கிறாங்க, சிஎஃப்பி அப்படின்னு புதுசாக சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நாமெல்லாம் பண்ணலாமா, படிக்கலாமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள்.
தாராளமாக நீங்கள் படிக்கலாம், யார் வேணாலும் படிக்கலாம். இதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் நெட்வொர்க் எஃபியோட வெப்சைட்ஸில் போனீங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான சப்போர்ட் சிஸ்டம் எல்லாமே அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதில் வந்து ஒரு பெரிய பெஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னா, நெட்வொர்க் எஃபி அப்படிங்கிறது வந்து it's a private ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் it is run by the entire personal finance community.
Sir. Okay.
இப்போ என்னோட கான்ட்ரிபியூஷன்ஸும் அதில் இருக்கும், இன்னொருத்தரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் ஏதாவது ஒரு வகையில் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்போம்.
ஓகே.
ஸோ இது வந்து எப்படின்னா it's a mutual support, mutual fund மாதிரி தான்.
ஓகே.
இது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் சப்போர்ட் சிஸ்டமாக ஒரு பெரிய கம்யூனிட்டி. இதோட மிஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இந்த பர்சனல் ஃபினான்ஸில் எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற அப்ஜெக்டிவ் வச்சு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ நெட்வொர்க் எஃபின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ இது வந்து நீங்கள் படித்த ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன். இப்போ அதில் தான் நமக்கு படிக்கணும்னு அவசியம் இல்லை, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் ப்ரொஃபஷனலாக கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுற ஒரு ஆர்கனைசேஷன் அப்படின்னா நான் பார்த்த வரைக்கும் நெட்வொர்க் எஃபி தான்.
ஓ,
ஸோ வீக் ஆன் வீக்ஸ் வந்து எங்களுக்கான அப்டேட்ஸ் எல்லாமே வந்து ரெக்கார்டிங் செஷன் ஆகட்டும் இல்லை லைவ் செஷன்ஸ் ஆகட்டும் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
இப்போ செபி மாதிரி, mutualfund மாதிரி, ஆம்ஃபி மாதிரியான அத்தாரிட்டி பர்சன்ஸோட ரெகக்னைசேஷனும் அவங்களுக்கு இருக்குல்ல சார்?
கண்டிப்பாக இருக்குங்க.
ஓகே சார், இப்போ நம்ம ஒரு டிகிரி படிக்க போகணும் அப்படின்னா, ஒரு டிப்ளமோ படிக்க போகணும்னா டென்த் வரைக்கும் பாஸ் ஆயிருக்கணும். இப்போ டிகிரி படிக்க போகிறோம் அப்படின்னா டுவெல்த் வரைக்கும் பாஸ் ஆயிருக்கணும். இப்போ இந்த மாதிரியான கோர்சஸ் நீங்கள் இது எப்படி அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க? வீக்லி கோர்சஸா, வீக்கெண்ட் கோர்சஸா? இது பண்ணுறதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி வேணும்?
ஸோ எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் ஒரு மா டிகிரிஸ் பண்ணியிருக்கணும் கண்டிப்பாக.
ஓகே.
நீங்கள் ஒரு கிராஜுவேஷன்ஸ் முடிச்சிருக்கணும். அண்ட் இந்த பர்சனல் ஃபைனான்ஸ் சம்மந்தமாக நீங்கள் ஒரு mutualfund டிஸ்ட்ரிபியூட்டராகவோ இல்லை ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாவோ இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து ஈஸியாக என்ரோல் பண்ணிக்கலாம்.
ம்
ஈவன் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இப்போ வந்து இதில் என்ரோல் பண்ணுறாங்க. டிகிரி முடித்தோன்னா இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க ஸோ இந்த கோர்சஸை எடுத்துக்கிட்டு அவங்க ப்ராக்டிக்கல் நாலேஜோட டைரெக்டாக வந்து ஃபீல்டுக்கு வரவங்களும் இருக்காங்க.
நான் ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக இந்த கொஷின்ஸ் கேட்குறேன் அப்படின்னா சார், இப்போல்லாம் டுவெல்த் முடிச்சுட்டு நான் அடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்னு நிறைய யோசனையோட மாணவர்கள் இருக்காங்க.
கரெக்ட்,
ஸோ இதை பார்க்கக்கூடிய பேரண்ட்ஸ் ஆகட்டும் சரி, இப்போ இவங்க நம்மளுடைய நேயர்கள் நிறைய பேர் mutualfund டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கலாம். ஸோ அவங்களாம் இதை படிக்காம கூட இருந்திருக்கலாம். ஸோ அதுக்கான கைடன்ஸாக இது இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதுக்கான செலவுகள்லாம் எவ்வளோ சார் ஆகும்?
கம்பேரிட்டிவ்லி ரொம்ப கம்மி தான் சார். ஒரு நாலேஜ் கேதர் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அஃபோர்டபுள் காஸ்ட்டில் தான் அவங்க பண்ணுறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அவங்களோட வெப்சைட்ஸில் போனோம்னா நம்ம எடுத்துக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அவங்க கன்சிஸ்டண்ட்டாக வந்து அவங்க உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களோட வெப்சைட்டை நீங்கள் ஆக்சஸ் பண்ணுறப்போ சில இதெல்லாம் ஃப்ரீயாகவே அவங்க வந்து சப்போர்ட் சிஸ்டமும் கொடுக்குறாங்க.
கிளாஸஸ்லாம் எப்படி இருக்கும் சார்?
கிளாஸஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் பேஸ்ட் கிளாஸஸ், வீக்கெண்ட் தான்.
ஓகே,
ஸோ வீக்கெண்டில் வந்து நீங்கள் உங்கள் அந்த டைமில் லாகின் ஆகி நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
எங்கே இருக்கோமோ அங்கேருந்தே கூட படிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணணும்.
எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது சார்?
எக்ஸாம்ஸும் ஆன்லைனில் தான் வரும் உங்களுக்கு.
Super sir, super sir. Sir, இப்போது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு வாசப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சம்பாதிப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி சர்ப்ளஸ் இருக்கும், சில பேருக்கு பற்றாக்குறைகள் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரே மா ஃபினான்ஷியல் பிளான் அப்படிங்கிறது ஒரே மாதிரியான மெத்தடா, இல்லை ஒரே ஃபார்முலாவா, இல்லை குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு வித்தியாசப்படுமா, எப்படி சார்?
சரி, இப்போ நீங்கள் கேள்வி கேட்கலையே வந்து நிறைய பதிலையும் சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
இதுக்கப்புறம் நான் எப்படி பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பேசிக்காக என்ன அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்முலாலாம் நம்ம கொண்டு வர முடியாது. So different different kind of people, different different of aspirations இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ட்ரீம்ஸ் இருக்கும். அண்ட் ஃபினான்ஸ் வைஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள நிறைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். அப்படிங்கிறப்போ ஒவ்வொருத்தருக்கும் கஸ்டமைஸ்டாக தான் நம்ம பண்ண முடியும். இது வந்து ஒரு டெய்லர் ஷாப் மாதிரி தான்.
ஓகே
நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஃபிட் ஆகுமோ அதை தான் நான் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ அந்த ஃபிட் ஆகுது அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கிற நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டு உங்களை பற்றி நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நான் புரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான பிளான் க்ரியேட் பண்ண முடியும்.
ம்
ஸோ நான் இந்த ஃபீல்டில் உள்ளே வரப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு திங்க் பண்ணது என்னென்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட மைண்ட் செட்டாக இருந்தது.
பட் நான் ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ண கிளைண்ட்டே வந்து எந்த கேட்டகரியிலையுமே வரல. அவர் அவர் ஒரு புது கேட்டகரியாக இருந்தார்.
சரி. ஓகே.
ஸோ நான் வந்து ஒரு டெம்ப்ளேட் கிரியேட் பண்ணிட்டு இதில் தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படிங்கிறப்போ எனக்கு வந்த கிளைண்ட் அந்த டெம்ப்ளேட்லேயே வரல.
ஓகே. சரி.
ஸோ என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நான் ரொம்ப யோசனை பண்ணதுக்கப்புறம் அவருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் சொல்யூஷன்ஸ் வந்து நாங்கள் கிரியேட் பண்ணோம்.
Okay sir.
இந்த செகண்ட் கேசஸ் வந்து இன்னும் அல்டிமேட். செகண்ட் கேசஸ் வந்து ரொம்ப ஈஸியான டாஸ்க் தான் அவர் சொன்னார். சார் இதெல்லாம் தான் நான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு, ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்னு அவருக்கான பிளானை ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் எப்போவுமே நான் என்னோட பிளான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன்னா அந்த பிளானை என்னால் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நான் செக் பண்ணுவேன். என்னால் முடியும் அப்படின்னா நான் கான்ஃபிடென்ட்டாக என்னோட கிளைண்ட்டுக்கும் நான் சொல்லலாம். பட் அந்த பிளான் நான் கிரியேட் பண்ணப்போ சில அப்டக்கல்ஸ் வந்து எனக்கு இருந்தது.
ம்.
இது இந்த இடத்துல வந்து இது ஏதோ சரியா வரல, இது அச்சீவ் பண்ண முடியாது என்னால் அப்படின்னா அவர் எப்படி அச்சீவ் பண்ணுவார்? ஸோ திரும்ப keep on trying different different methodologies நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு மெத்தடாலஜி யூஸ் பண்ணோம், பர்ஃபெக்டாக அது வந்து அந்த இடத்துல செட் ஆச்சு.
ம்.
நான் அந்த கிளைண்ட்டுக்கு அந்த ஃபினான்ஷியல் பிளான் நான் ப்ரெசென்ட் பண்ணப்போ அவர் சொன்னார், நான் இந்த மாதிரி ஒரு விஷயமே யோசனை பண்ணலைங்க, இவ்வளோ சிம்பிளிஸ்டிக்காக நீங்கள் இதை கொண்டு வருவீங்க அப்படின்னு.
ம்.
பட் அவருக்கு என்ன அப்படின்னா அவர் சொன்ன டாஸ்க்ல இவ்வளோ சேலஞ்சஸ் இருக்குங்கிறதே அப்போதான் அவருக்கு புரிஞ்சுது.
ஓகே.
பட் அது சொல்யூஷன் இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறப்போ என்னால் இது ஈஸியாக அடாப்ட் பண்ண முடியும் சார், சூப்பராக இருக்குது அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக தான் நம்ம பண்ண முடியும்.
ம்.
நம்ம எல்லாத்துக்கும் வந்து ஒரே ஃபார்முலாவை அடாப்ட் பண்ணோம்னா செட் ஆகாது.
சூ கண்டிப்பா சார். ஒரு கஷ்டத்திலயோ, ஒரு துன்பத்திலேயோ, ஒரு குழப்பத்திலேயோ இருக்கிற தன்னை தன் கூட்டிலிருந்து வெளியே போய் நின்று பார்த்தாதான் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
ஸோ நாமளே அதுக்கு அனலைஸ் பண்ணி நாமளே பிளான் போட்டிருந்தா குழப்பத்திலேயே தான் இருந்துட்டு இருப்போம்.
கண்டிப்பா
இப்போ அதை வந்து ஆஸ் அ ஃபினான்ஷியல் பிளானர்ஸாக நீங்க பார்க்கும்போது ஸோ இங்கெங்கெல்லாம் வந்து விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் இங்கே தப்புன்னு இருக்கு அப்படின்னு நீங்க எடுத்து தெளிவாக சொல்றீங்கன்னு சொல்றீங்க. ஸோ இப்போ லாயர்கிட்டையும் டாக்டர்ஸ் கிட்டையும் உண்மையை தான் பேசணும்னு சொல்லுவாங்க சார்.
ஆமா
அப்பதான் வந்து அதுக்கான சொல்யூஷன் கரெக்டாக கிடைக்கும். ஸோ இப்போ மூணாவதா ஃபினான்ஷியல் பிளானர்ஸ் கிட்ட சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்க சொன்னதெல்லாம் அப்படிதான் எனக்கு புரி எனக்கு புரிதல் அப்படிதான் இருக்கு.
சரி, ஜென்ரலாக வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போய் போய் சொல்ல முடியாது. சொன்னால் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு தெரிஞ்சிட போகுது, ஏதாவது ஒரு டெஸ்ட் எடுப்பார்.
ஆமா
அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு ஃபினான்ஷியல் பிளானர்கிட்ட நீங்கள் என்னதான் சொன்னாலும் எண்ட் ஆஃப் the டேஸில் வந்து நீங்கள் கொடுக்குறது எல்லாமே நம்பர்ஸ்.
ஆமா, Yes sir.
அந்த நம்பர்ஸ் வந்து ஈஸியாக நமக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத காமிச்சு கொடுத்துரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த நம்பர்ஸை கூட பொய் சொல்லாம சொல்லணும்.
நீங்கள் பொய் சொன்னாலுமே வந்து சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா அந்த நம்பர்ஸே காட்டி கொடுத்துரும், இதில் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஸோ டாக்டர்ஸும் ஃபினான்ஷியல் பிளானர்ஸும் ஒன்று தான் சார்.
Okay sir.
Doctors வந்து உங்கள் ஹெல்த்தில் இருக்கிற ப்ராப்ளம் என்னங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறாங்க.
ம்.
நாங்கள் உங்கள் வெல்த்தில் இருக்கிற ப்ராப்ளம் என்னங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறோம். அவங்க அவங்க தேவையான டெஸ்ட் எடுக்கிறாங்க, நாங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ணுறோம்.
சூப்பராக சொன்னீங்க. Super sir.
So இதுக்கப்புறம் அவங்க ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுறாங்க, நாங்கள் பிளான் க்ரியேட் பண்ணுறோம். கடைசியாக அவங்க மெடிக்கல் ஷாப்பில் போய் ப்ராடக்டை வாங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இங்கே ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸை வாங்க சொல்கிறோம். அவ்வளோதான்.
Super sir. Thank you so much sir. நிறைய விஷயங்களை தெளிவாக ஆன்சர் பண்ணீங்க.
Thank you Karthi, thank you, thank you Karthi.
Thank you.